என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவுகளை பகிர்ந்தபோது கண்கலங்கிய அமைச்சர் துரைமுருகன். சென்னை மதுரவாயல் காரம்பாக்கம் பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மதுரவாயல் எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுமார் இரண்டாயிரம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் நிகழ்ச்சியில் பங்கேற்று மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அவருடன் அமைச்சர் சுப்பிரமணியனும் பங்கேற்றார். நிகழ்ச்சியின் போது பேசிய அமைச்சர் துரைமுருகன், கலைஞர் எனக்கு தந்தை போல, என்னை வளர்த்தவரும் அவர்தான். ஒரு முறை எனக்கு இதயத்தில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. விடிந்தால் அறுவை சிகிச்சை என்ற நிலையில் இரவு முழுவதும் என்னுடன் தங்கிக் கொள்வதாக கலைஞர் கூறினார். அந்த நாளை நினைக்கும் போது தற்போதும் என் கண்கள் கலங்குகிறது. சின்ன விஷயம் என்றாலும் அனைவரிடத்திலும் கருத்து கேட்கும் குணம் கொண்டவர் கலைஞர். தனது மந்திரியை ஒரு வார்த்தை சொன்னார் என்பதற்காக தலைமை செயலரை பன்னிரண்டு மணி நேரத்தில் மாற்றிய தலைவர் கலைஞர். இரண்டு குடியரசுத் தலைவர்களை இந்தியாவிற்கு பெற்றுக் கொடுத்தவர் அவர்தான். அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்தோம் என்பதே நாம் பெற்ற பலன் என்று புகழாரம் சூட்டினார். முன்னதாக பேசிய அமைச்சர் சுப்பிரமணியன், இந்தியாவில் உள்ள முப்பத்தி ஆறு மாநிலங்களில் எந்த ஒரு தேசிய கட்சியும் மாநில கட்சியும் பெற முடியாத வெற்றியை திமுக பெற்றிருப்பதாக கூறினார். இவ்வாறாக இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டன.
என்னை பொறுத்தவரையில அவர் என்னை வளர்த்த அப்பாவும் அவர் தான் சொன்னாருங்க. ஆப்ரேஷன் நடக்குது சார் எனக்கு, நாளை காலையில் எனக்கு சர்ஜரி, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி படுத்துக்கிட்டு இருக்கேன், பத்து மணி இருக்கும். வேற எல்லாம் கூப்பிடுவார், வேற அண்ணே தூங்குறியா? இல்லைன்னு. பயப்படுறியா? யாருன்னு பயப்படுவான்? மறுநாள் காத்தால யாருக்கு போவான்? எவ்வளோ பயப்படுறான். ஏ தெரியா நீ கோழை, நீ கோழையா எனக்கு தெரியாது, அதெல்லாம் கிடையாது. வேற நான் ஒன்று செய்கிறேன், நான் வர்றேன், நான் உன்னோட ராத்திரி படுத்துக்கிறேன், காலையில் வருவேன், தேட்டருக்கு அனுப்பிச்சுக்கிறேன். அது என் நெஞ்சில சார் இன்னைய வரலையும் அந்த தலைவரை நினைக்கிற பொழுதெல்லாம் என் கண்ணில் தண்ணி கொட்டு சார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம தலைவர். ஒரு மாதிரி ஒரு பாசமுள்ள தலைவரை பார்க்கவே முடியாது. எல்லாரையும் கேட்பார் சார். ஒரு சின்ன விஷயம்னா கூட கேட்பார் சார். என்னையா நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற? அந்த டிரைவர் கேட்பார், நீ என்ன சொல்ற? இல்லை அப்படி சொல்றாங்களே, நீ என்னடா சொல்ற? ஆட்சியில் ஏற்ற குறைக்கலாம் வர அந்த செயல்மணி கேட்பாரு, போறவங்க கேட்பார். ஆனா சில நேரங்கள் அப்படியே போடுவார். நானும் அவர் பொன்முத்துராமலிங்கம் மூணு பேரும் கோட்டைக்கு போயிட்டு இருக்கோம்.
பொன்முத்துராமலிங்கம் அப்போ ஃபுட் மினிஸ்டர். அங்கே போயிட கவர்னர் ரூமில் உட்காந்தோம். சீஃப் செக்ரட்டரி கூப்பிடுன்னாரு. சீஃப் செக்ரட்டரி வந்தார். அது ஏதோ ஃபுட்டில் கொஞ்சம் தகராறு, அது என்ன ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுங்களேன்னாரு. அந்த செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி கொஞ்சம் திமிரு பிடிச்சவன். பொன்முத்துராமலிங்கத்தை பார்த்து, இதெல்லாம் பாலிசி உங்களுக்கு தெரியாதுன்ட்டான். பொன்முத்துராமலிங்கம் கோபம் வந்துடுச்சு. என்ன பாலிசி தெரியும்? நீ வெறும் எம்ஏயா? நான் எம்ஏக்கு மேல் பிஎல் படிச்சுவேன், எம்ஏ பிஎல் படிச்சுவேன், என்ன பாலிசி தெரியும்? அவன் என்னமோ சொல்லிட்டான் அந்த சீஃப் செக்ரட்டரி. அது வந்து என் பென்சிலை இப்படி உருட்டிக்கிட்டு இருந்தாரு. நான் உட்கார்ந்தேன். இப்படி சொன்னோட தலைவர் சொன்னாரு, என்ன சொன்ன அப்படின்னு அந்த சீஃப் செக்ரட்டரி. என்ன சொன்ன? குரலி ஒரு மாதிரி அர்த்தம். Is not only my minister. English தான் சொன்னார். Ponmuthuramalingam is not only my minister, is a commander of the party. Be warned. அப்படி போட்டு அடிச்சார் பாரு பென்சிலை, தூள் தூள் ஆயிடுச்சு சார் பென்சில். வேற வாயா. நண்பர்களே, தன்னுடைய மந்திரியை கொஞ்சம் பேசிட்டான்றதுக்காக ஒரு சீஃப் செக்ரட்டரியை பன்னெண்டு மணி நேரத்துக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டார். அந்த மாதிரி தலைவர் யாரையும் விட்டுக் கொடுக்க மாட்டார், கட்சிக்காரன் விட்டு மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு தலைவர் இனியும் இந்த உலகத்தில் தோன்றுவாரான்னு தெரியாது. ஆனா அவரோடு வாழ்ந்தோம், அவரோடு படிச்சிருக்கோம். எத்தனை அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பா, கதை கதை கதையா கதை கதை. ராமச்சந்திரன் அவர் படுத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு நர்ஸை கூப்பிட்டாரு மூணு தரம். அவ போய் நான் காதுல கேட்க போயிட்டா போறது. மறுபடியும் கூப்பிட்டாரு, ஏம்மா உன் பேர் காவேரியான்னாரு. ஏன் சார் நான் தண்ணி தண்ணின்னு கேட்கற கொடுக்காம போயிட்டாங்க. அது மாதிரி அவருக்கெல்லாம் விட்டடிக்கிறது. அனந்தநாயகி கேட்டாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் சொத்து மதிப்பு என்னன்னா? அது சொன்னா காஞ்சி காமாட்சி கோவம் வரும், பேசாம உட்காருங்க. அந்த மாதிரி ஒரு தலைவர் முடியாது. அதனால அப்பேற்பட்ட ஒரு தலைவரோடு நம்ம வாழ்ந்தோம், இருந்தோம், அவரோடு விளையாடினோம், பேசணும், கோபத்துக்கு ஆட்பட்டிருக்கோம், மகிழ்ச்சிக்கு ஆட்பட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் ஆட்பட்டிருக்கோம். அந்த தலைவர் உடைய விழாவில் நாம் கலந்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றை வச்சுக்க, இனி நாமெல்லாம் அவர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தோம். இது ஒண்ணுதான் சார் நாம் பெற்ற பலன், இது ஒன்று போதும் என்று கூறிய வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.